Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக படிப்படியாக வலுவிழக்கும். இதன் தாக்கத்தால் தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்த ஆறு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையமும் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் இணைய வழியில் பல கோடி ரூபாய் மோசடி செய்த நூற்று முப்பத்தைந்து வழக்குகளில் தொடர்புடைய இளைஞரை ஆவடி இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். அவர் பதிமூன்று வங்கிக் கணக்குகளை தொடங்கி சிபிஐ, அமலாக்கத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் என கூறி பல பேரிடம் பல கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்துள்ளது. இவர் மீது நாடு முழுவதும் நூற்று முப்பத்தைந்து மோசடி வழக்குகளில் தொடர்பு இருப்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவரிடமிருந்து கைபேசி, மடிக்கணினி, காசோலை, கிரெடிட் கார்டு உள்ளிட்டவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இதையடுத்து அவரை பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்துள்ளனர். டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி மதிமுக சார்பில் ஜனவரி மூன்றாம் தேதி மதுரையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். போக்குவரத்து தொழிலாளர்களின் ஊதிய ஒப்பந்தத்தை தாமதம் இல்லாமல் தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து மதுபான கடைகளிலும் ஜனவரி மாதம் முதல் மது பாட்டில்களுக்கு பில் வழங்குவது நடைமுறைப்படுத்தப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வேதாரண்யம் அருகே கடற்கரையில் ஐந்து டன் எடை உலோக மிதவை கரை ஒதுங்கியுள்ளது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு ஜல்லிக்கட்டில் பங்கேற்பதற்காக வாடிப்பட்டி பகுதியில் உள்ள காளைகளுக்கு வாடிவாசலை செயற்கையாக அமைத்து தீவிர பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. தைப்பொங்கல் விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு நடைபெறும். பொங்கல் அன்று ஜனவரி பதினான்கில் அவனியாபுரம், ஜனவரி பதினைந்தில் பாலமேடு, ஜனவரி பதினாறாம் தேதி அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவுள்ளன. தொடர்ந்து ஜூன் மாதம் வரை தென் மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு மற்றும் மஞ்சு விரட்டு போட்டிகளை நடத்துவதும் வழக்கமாக உள்ளது. தெலுங்கு சினிமாவை குறிவைத்து காங்கிரஸ் அரசு செயல்படுவதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. அதிகாரத்தை பயன்படுத்தி தெலுங்கு சினிமா பிரபலங்களை மிரட்டி பணம் பறிக்கும் செயலில் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி தலைமையிலான அரசு ஈடுபட்டு வருவதாக பாஜகவின் தொழில்நுட்ப பிரிவைச் சேர்ந்த அமித் மாளவியா குற்றம் சாட்டியுள்ளார். வங்கதேசம் மியான்மர் அரசுக்கு எதிராக போர் நடத்தி வரும் கிளர்ச்சி படையினர் வங்கதேச எல்லைப் பகுதி முழுவதையும் கைப்பற்றிவிட்டனர். இதனால் வடகிழக்கு மாநிலங்களில் கண்காணிப்பை பலப்படுத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள மகா கும்ப மேளாவுக்கு காலிஸ்தானி பயங்கரவாதி மிரட்டல் விடுத்த நிலையில் இதுபோன்ற பல பைத்தியங்களை பார்த்துவிட்டதாக இந்து அமைப்பு தெரிவித்துள்ளது. சபரிமலையில் நேற்று மாலை ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவித்து நடந்த தீபாராதனையை ஏராளமான பக்தர்கள் கண்டு தரிசித்தனர். இன்று மதியம் மண்டல பூஜை நடைபெற்றது. இரவு நடை அடைக்கப்படுகிறது. கார்த்திகை ஒன்றாம் தேதி முதல் நாற்பத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் பூஜைகள் சபரிமலையில் ஒரு மண்டல காலமாகும். நவம்பர் பதினாறாம் தேதி தொடங்கிய மண்டல காலம் இன்று இரவு நிறைவு பெறுகிறது. கர்நாடக மகளிர் நலத்துறை அமைச்சர் லட்சுமி ஹெப்பால்கர் பாஜக எம்எல்சி ரவி மோதல் விவகாரத்தில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பெயரை இழுக்க கர்நாடக காங்கிரஸ் தலைவர்களுக்கு காங்கிரஸ் மேலிடம் தடை விதித்துள்ளது. பெலகாவியில் சமீபத்தில் நடந்த மேல்சபை கூட்டத்தில் கர்நாடக மகளிர் நலத்துறை அமைச்சர் லட்சுமி ஹெப்பால்கரை பாஜக எம்எல்சி ரவி ஆபாசமாக திட்டியதாக கூறப்படும் பிரச்சினை விஸ்வரூபம் எடுத்துள்ளது. ஆபாச வார்த்தையை பயன்படுத்தவில்லை என்று ரவி கூறினாலும் அவர் பயன்படுத்தினார் என்று காங்கிரஸ் தலைவர்கள் கூறுகின்றனர். இந்த பிரச்சினைக்கு மூல காரணமே லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பற்றிய ரவி பேச்சால் தான் ஆரம்பித்தது என்று கூறப்படுகிறது. ராகுல் போதைப் பொருள் பயன்படுத்துபவர் என்று ரவி கூறியதால் அவரை பார்த்து கொலைக்காரர் என்று லட்சுமி கூறியுள்ளார். பதிலுக்கு ரவி லட்சுமியை ஆபாசமாக திட்டியதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இந்த பிரச்சனையை ராகுல் காந்தி கவனத்திற்கு கர்நாடக காங்கிரஸ் தலைவர்கள் கொண்டு சென்றுள்ளனர். இதை கேட்டு அவர் கடும் கோபமடைந்ததாக கூறப்படுகிறது. என் பெயரை வைத்து இந்த பிரச்சனையை இனி யாரும் பேசக்கூடாது என்று கூறியுள்ளார். இதையடுத்து கட்சி பொதுச் செயலாளர் வேணுகோபால் கர்நாடக காங்கிரஸ் தலைவர்களை தொடர்பு கொண்டு லட்சுமி ரவி மோதல் குறித்து பேசுகையில் இனி ராகுல் காந்தி பெயரை யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானம் பஞ்சாபில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பஞ்சாபில் போலீசாருடன் இணைந்து எல்லை பாதுகாப்பு படை மேற்கொண்ட தேடுதல் வேட்டையில் D J I Mavic three classic ரக ஆளில்லா விமானம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியை ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு சந்தித்துள்ளார். டெல்லியில் பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாகவும் இந்த சந்திப்பின் போது ஆந்திராவில் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சி திட்டப் பணிகள் மற்றும் நிலுவையில் உள்ள வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கான நிதி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தான் எல்லையோரம் அமைந்துள்ள ஆப்கானிஸ்தானின் பக்திகா மாகாணத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. இந்த தாக்குதலில் நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் அனைவரும் பொதுமக்கள் என்றும் இதில் பெரும்பாலானோர் பெண்கள், குழந்தைகள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.